ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சமையல் வீடியோ. அப்புறமேட்டு நாங்கள் வந்துட்டு வெளியெல்லாம் போனோம் இல்லையா, அந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு சிக்கன் எடுத்துட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டில் சமைச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் ஒன்று ஒன்றா வரிசையாக காட்டிட்டு வந்தேன்னா அந்த மிக்சிக்குள்ளே ஏதாச்சும் இருக்குன்னு பார்த்தா அது ஒன்றுமே இல்லை, மொக்கதை வாங்கிட்டேன். அப்புறமா அச்சு தேங்காய்லாம் திருவி கொடுத்தா. எங்கள் அக்கா கையில் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது அது இல்லாமல் நாளையிலேருந்து எங்களுக்கு நாடகம், ஒரு மூணு நாளைக்கு நாடகம் இருக்கிறனால இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வீட்டில் சமைச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வேறையா கறியே சமைக்கலாம்னு சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சாச்சு. அக்கா வந்துட்டு சிக்கன் குழம்பு, அப்புறமேட்டு சிக்கன் சுக்கா இதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு புடி பிடிச்சிட்டோம் எல்லாருமே சேர்ந்துட்டு. சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வேலை இருந்துச்சு. அது என்னென்னா உண்டியல் உடைக்கிற வேலை. ஏன்னா எங்கள் வீட்டில் நாலு டப் நாலு நாலு உண்டியல் இருக்குது. அந்த நாலு உண்டியலுமே ஒரு உண்டியல் பாதி ரொம்பிடுச்சு, மீதி மூணு உண்டியல் ஃபுல்லாகவே ரொம்பிடுச்சு. இது வந்துட்டு என்னோடய உண்டியல் தான். இது நோட்டுக்கிறது எல்லாமே என்னோட தான். பாதி அக்காது இருக்குது, அச்சுது இருக்குது. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எண்ணி பார்த்துட்டு எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம ஒரு காசு செலவு பண்ணாமல் எடுத்து வச்சா இவ்வளோ காசு இருக்கே அப்படின்னுட்டு. இதெல்லாம் வந்துட்டு அக்கா, அது அக்கா வந்து ஃபுல்லாக சில்லற காசு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக சேர்த்து வச்சுட்டு இருக்கிறாங்க. இது இவ்வளோ சில்லற காசு, ஊரில் இருக்கிற சில்லற காசு பூரா எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சு. அவ்வளோ சில்லற காசாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதெல்லாம் எண்ணி முடித்து பார்த்தா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் இருந்துச்சு இது உண்டியல் காசு மட்டும். அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டு ஜாலியாக வெளியே சுற்ற போயிட்டோம். எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூவிக்கு தான் போயிட்டுருக்குறோம். நாங்கள் மூவி பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் இல்லை, ஒரு வருஷமே ஆயிடுச்சு. நாங்கள் கடைசியாக பார்த்த படம் என்ன படம்னா பிளாக் மூவின்னு ஒரு மூவி தான் பார்த்தோம். அது சுமாராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்ஸ்டாவில் போட்டு போட்டு காட்டினாங்க இந்த இது மாமன் மூவி. சரி இதுக்கே போகலான்னு முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் மாமன் மூவிக்கு தான் கிளம்பி வந்தோம். படம் வந்துட்டு ஃபஸ்ட்டிலேருந்து பார்க்கல, இடையிலேருந்து தான் பார்த்தோம். இடையிலேருந்து தான் அது ஒரு ரெண்டு நிமிஷம் போயிடுச்சு. எனக்கு எப்பயுமே அந்த ஹெல்த்தி பிக்சர்லாம் வரும் இல்லையா, அங்கேருந்து பார்த்தா தான் எனக்கு பிடிக்கும். ஆனால் அது மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் படம் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஓகே, நல்லா இருக்குது. நல்லா ஒரு ஃபீலிங் காமெடியெல்லாம் கலந்த ஒரு படம் தான். அதுக்கப்புறமா அச்சு லைட்டாக கண்ணெல்லாம் வேர்த்திருச்சு இந்த படத்தை பார்த்து. அவள் லைட்டாக அழுதுகிட்டே இருந்தாள் அந்த சீன்லாம் வரும்போது. அதுக்கப்புறமா நாங்கள் ஜாலியாக வந்துட்டு அடுத்தது எங்கே போகிறோன்னா, நம்ம என்ன தான் வீட்டில் சமைச்சி வச்சாலும் வெளியே வந்துட்டோன்னா வெளியில் எங்கேயாவது சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும். அதனால் நேராக ஹோட்டலுக்கு போய் ஆளுக்கு ஒரு தோசை அது இது எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் யாரெல்லாம் மாமன் மூவி பார்த்து ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் சொல்லிட்டு போங்க. இதுதான் நாங்கள் போட்ட காஸ்டியூம். நல்லாயிருக்கா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.